யூடியூப் ஆரம்பிக்கணும்னு எந்த விதமான பிளானிங்குமே எனக்கு கிடையாது. குழந்த லக்ஷணாக்காக பாபா கோயில் போயிருந்தேன். வண்டலூர் வழித்துணைபாபா கோயில். அங்கே வேண்டிக்கிட்டேன். என்னால் வேலைக்கு போக முடியல. பிஎஸ்சி மேக்ஸு, எம்பிஏ ஹெச்ஆர் 2 டிகிரி முடிச்சிருக்கேன். ஆனால் இப்போ குழந்தைய பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்க யாரும் ஆள் இல்லை. நான் வீட்டில் தான் இருந்தாகணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் குழந்த முதல்ல நல்லா படிக்கணும், எழுத கற்றுக்கணும், படிக்க கற்றுக்கணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிட்டேன். அடுத்ததாக எனக்கு டியூஷன் வந்து நான் சொல்லிக் கொடுக்கணும், டியூஷன் நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். 2 வேண்டுதல் தான் நான் வேண்டினேன். ஆனால் எனக்கு இந்த மாதிரி யூடியூபுன்னெலாம் எனக்கு அப்போ ஒன்றுமே எனக்கு தெரியாது. அந்த சமயத்தில் தொடர்ந்து ஒரு 9 வாரம் பாபா கோயில் போயிட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்டு சசி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற தெருவில், ஒரு பக்கத்து தெருவில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் ராகு கால துர்கைக்கு விளக்கேற்றி நாங்கள் ஆரத்திலாம் பண்ணி பாட்டெல்லாம் பாடுவோம். செவ்வாய்க்கிழமை 3 4:30, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை 10:30 12, ஒரு 5-6 லேடிஸ் ஒன்றா சேர்ந்து நாங்கள் செய்வோம். அப்போ நான் பேசிகிட்ருப்பேன், இந்த மாதிரி குழந்த நல்லா படிக்கணும், இந்த மாதிரி வேலை இல்லை, ஏதாவது கொஞ்சம் வீட்டில் இருந்து செய்கிற மாதிரி டியூஷனாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு சசி சொன்னாங்க, அவங்க நீ இந்த மாதிரி பாபா கோயில் போ லதா, ஒரு 9 வாரம் நீ பாபாவுக்கு விளக்கேற்று அப்படின்னாங்க. அது அவங்க சொன்னதுக்கப்புறம் நான் பாபா கோயில் போனேன். நான் விளக்கேற்றி நான் அவரை நான் வழிபாடும் பண்ணேன், மனசார நான் வேண்டிக்கிட்டேன். அப்புறம் வண்டலூர் பாபா கோயிலில் இருக்கிறவங்க எல்லாருமே என் குடும்பத்தை விட ஒரு படி அதிகமாகவே என்னை நேசிக்க ஆரம்பித்தாங்க. எனக்கும் அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம், ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு மன வருத்தத்தில் இருக்கும்போது இது எல்லாமே சரியாயிடும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குழந்த நல்லா படிக்க ஆரம்பிப்பா, எழுத ஆரம்பிப்பா அப்படின்னு அவங்க சொல்லும்போது என் மனசுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. அதே மாதிரியே நீங்கள் டியூஷன் எடுப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது பாபா கோயிலில் அவங்க வந்து யூடியூப் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சாய்ராம்ஜி என்னோடய குருநாதர் அவர் தான். சாய்ராம்ஜி அம்மா, தம்பி, அங்கே இருக்கிறவங்க பக்தர்கள் எல்லாருமே. அப்போ யூடியூப் எடுக்கும்போது என்னை பேச சொல்லுவாங்க. நானும் பாபாவை பற்றி எனக்கு பேச தெரியாது, நிறைய என்ன பேசணும்னு தெரியாது. ஆனாலும் என் மனசில் என்ன இருக்கோ அதை வெளிப்படையாக நான் பேசுவேன் பாபா பற்றி. அப்போ ஜெயா மேக்ஸு, ஜெயா டிவி, அதே மாதிரி Jothi TV, local channels, famous news channels, TV சேனல்ஸ்லேருந்துலாம் பாபா கோயில் பற்றி வந்து வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. யூடியூப் சேனல் பாபா ப்ரேயர்ஸ்ன்னு தனியாக வச்சுருக்கிறதுனால கோயிலுக்குன்னு தனியாக யூடியூப் அவங்க பண்ணுவாங்க. அவங்க பண்ணும்போது அவங்க கூட சேர்ந்து நானும் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்ருந்தேன். அப்புறமா என்னால் கோயிலுக்கு தொடர்ந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். இது எல்லாத்துக்குமே என்னோடய யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு வண்டலூர் பாபா கோயில் தான் காரணம். சாய்ராம்ஜி அப்பா அம்மா அங்கே இருக்கவங்க தான் காரணம். ஒரு சுச்சுவேஷனில் யூடியூப் எடுக்க முடியாத போயிடுச்சு. என்னோடய குலதெய்வத்தை மனசார நான் வேண்டிக்கிட்டேன். அப்படி அவங்கள வேண்டிக்கும் போது தான் என்னுடைய யூடியூப் வாழ்க்கை மறுபடியும் தொடங்குச்சு. சேனல் மானிட்டைசேஷன் ஆச்சு. நம்மளால் ஒரு விஷயம் தொடர்ந்து செய்யணும், பல போராட்டங்கள் கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு தொடர்ந்து நான் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டே வந்துட்டுருந்தேன். அவங்களால தான் என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கி இந்த யூடியூப்பு தொடர்ந்து போயிட்டுருக்கு. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, நிச்சயமாக சரியாயிடும். ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி அம்மன், படவேடு.